பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இந்த மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதம் பலன்களும் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதத்தில் பொறுத்தளவுக்கு இந்த மாதம் ஆனி மாதம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, ஆனி மாதத்தில் 32 நாட்கள் உண்டு. மற்ற பார்க்கணுன்னாக்க 29, 30, 31 வரும். 32 மாதம் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். அதாவது நீண்ட நாட்கள் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். இப்போ இந்த ஆனி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம், சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கார். இதில் மிதுனத்தில் இருக்கிறவர் அவர் மட்டும் தனியாக இருக்காரா அப்படின்னா அவர் மட்டும் தனியாக இல்லை, அங்கே ஆட்சி பெற்ற புதனும் குருவும் இருக்கிறார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சூரிய பகவானோட குரு அஸ்தங்கமாகக்கூடிய காலகட்டங்களும் இந்த ஆனி மாதம். சூரியனோட பவரில் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனும் புதனும் கூடவே வருவாங்க. அஸ்தங்கமானாக்க அந்த கிரகத்தின் பலன் குறைவாக இருக்கும். அப்ப புத்திரக்காரனான தனக்காரனான குரு பகவான் ஆத்மகாரனான சூரியனுடைய அஸ்தங்கமாகிறதுனால தனப்புழக்கத்தில் சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடிய விதத்தில் சில பாக்கியங்கள் உண்டு. மன குழப்பங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் இப்படி பிறக்கின்ற ஆனி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கு அடுத்தது இந்த மாசத்து விசேஷங்களையும் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஃபர்ஸ்ட் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், குரு பகவான் இவங்க 3 பேரும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடமான சூரியனுடைய வீட்டில் அங்காரகன் இருக்கிறார். இது முக்கியமான விசேஷம். அஞ்சாம் இடம் அப்படின்றது மிக விசேஷமான ஒரு திரிகோண ஸ்தானத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க, திரிகோணத்தில் முதல் திரிகோணத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது திரிகோணத்தில் இருக்கிறது செவ்வாய் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் இடம். 11ஆம் இடம்ன்றது ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். 2, 11 ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். அப்படி ஏற்பட்ட வசந்த 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் ராகு பகவானும் கொண்ட இந்த நிலையில இந்த மாதம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் இந்த மாசத்துல எதுவும் பெயர்ச்சி கிடையாது. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்லேயே ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, குருவும் பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ மெல்ல செல்லும் கிரகங்களோட பெயர்ச்சி இந்த மாசத்துல எதுவும் கிடையாது. அப்போ விரைவாக செல்லும் கிரகங்கள் பெயர்ச்சி அப்படின்றது நம்ம சூரியனை வச்சு சொல்லுவோம், செவ்வாயை வச்சு சொல்லுவோம், புதனை வச்சு சொல்லுவோம், சுக்கிரனை வச்சு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது சூரியன் மிதுனத்தில் இருக்கிறாரு. இதுக்கு இடையில ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான் இடப்பெயர்ச்சி அடைகிறாங்க. அவர் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க 22ஆம் தேதி புத பகவான் மாறுறாரு. எங்க? மிதுனத்திலேருந்து கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. ஆட்சி பெற்ற புத பகவான் கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்கிர பகவான் 29/6/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய வீடான ஆட்சி பெற்ற சுக்கிரனாக ரிஷபத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரனாக வராரு. சரி, இதை தவிர இந்த மாசத்துல என்ன சாமி விசேஷம் அப்படின்னாக்க எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிடுறதுக்கு பேரு கால சர்ப தோஷம்னு பேரு. அது என்ன சாமி கால சர்ப தோஷம்? கேதுவினிருந்து ராகு பிடியிலோ ராகுவினிருந்து கேது பிடியிலோ அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டாக்க கால சர்பதோஷம். இந்த கால சர்பதோஷம் என்னென்ன பண்ணும்? ஒவ்வொரு பணியையும் காலதாமதமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும். அப்போ அப்படியேற்பட்ட இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது கடந்த காலகட்டங்களில் 87 67 இந்த காலகட்டங்களில் வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா இந்த ஆணி மாதத்தில் ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கால சர்பதோஷம். சரி, இதனால ஏதாவது ப்ராப்ளம் உண்டா? இதில் பார்த்தோம்னாக்க கேது நுண்கிருமி சொல்கிறோம். அவர் சூரியனோட நட்சத்திரத்தில் வராரு. அடுத்தது ராகு சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் கொரோனா நம்மளை ஆட்டி படைச்சிச்சு. ஆனால் இந்த ட்ரிப்பு அப்படியே அப்படியே தலைக்கு வந்து தலைப்பாயோட போவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குமே தவிர இதை பயப்பட வேண்டிய தேவையில்லை. கொரோனா பரவும், கொரோனாவால் பழையபடி லாக்டவுன் வரும், அது வரும் இது வரும்னு யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நம்மளுடைய பாரத அரசு அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துருச்சு. அதுக்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சா, கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கொரோனாவை கண்டு இந்த காலகட்டங்களில் பயப்பட வேண்டிய அம்சமும் இல்லை. சரி, அடுத்தது இந்த மாசத்துல ஏதாவது விசேஷ தினங்கள் இருக்கா அப்படின்னு பார்ப்போம்னாக்க விசேஷ தினங்கள் இருக்கு. ஆனி மாதம் 6ஆம் தேதி, ஆங்கில தேதி 20/6/2025 மகா பெரியவா எல்லாருமே கொண்டாடுறது சாதுர் மாசிய விரத ஆரம்பம். ஆனி மாசத்துல இந்த 6ஆம் தேதி சாதுர் மாசிய விரத ஆரம்பம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 25/6/2025 புதன்கிழமை ஆனி அமாவாசை. சந்திரனும் சூரியனும் ஒரே இடத்துல கூடுற நாள். அது எந்த இடத்துல? மிதுனத்துல சந்திரனும் சூரியனும் கூடக்கூடிய நாள், அது அமாவாசை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 28/6/2025 சங்கடகர சதுர்த்தி.
சங்கடங்களை நிலவுக்கு, அதாவது சந்திரனுக்கு சங்கடங்களை விளக்கினால் சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த ஆனி மாதத்திலேயே மிக மிக விசேஷமானது அப்படின்றது 1/7/2025 மங்களவாரமான செவ்வாய்க்கிழமை நடராஜ அபிஷேகம். அதுக்கு பேர் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு பேர். இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் ஆனி திருமஞ்சனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10/7/2025 வியாழக்கிழமை பௌர்ணமி. அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க குரு பூர்ணிமா இல்லாட்டி வியாச பூஜை அப்படிம்போம். குருக்களை மதிக்கக்கூடிய நாட்கள், குருக்களுடைய ஆசீர்வாதங்கள் வாங்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது இந்த நாள். அப்போ இப்படி ஏற்பட்ட விசேஷ தினங்களோடு இந்த கிரக பயிற்சிகளோடு, இந்த ரெண்டு கிரக பயிற்சிகளோடு இந்த ஆனி மாதம் ஆரம்பமாகுது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குன்னு பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ராசிநாதனான புத பகவான் உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அமக்களமாக உட்கார்ந்துருக்கார். அவர் மட்டுமா உட்கார்ந்துருக்கார், 12ஆம் அதிபதியான சூரிய பகவானும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கார். இதை தவிர 4, 7 கூடைய குரு பகவானும் சேர்ந்து இருக்கிறார். அப்போ இந்த ஆனி மாதத்தை பொறுத்தளவுக்கு கன்னியாராசி என்பவர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமும் வைத்ததுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமும்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். சரி, என்ன சாமி எல்லாமே ஆரம்பமே அமக்கலம்ட்டீங்க? கண்டிப்பாக. அடுத்தது பார்த்தோம்னாக்க 6ஆம் இடத்துல சனி பகவான். 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே முடிசூடா மன்னர்கள் அப்படிம்பாங்க. 6ஆம் இடம் கன்னியாராசிக்கு புதனுக்கு உகந்த கிரகம் சனி பகவான். அவர் 6ல் ஆட்சி பெற்றிருக்கார். நீண்ட நாட்களாக கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கல, நானும் படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கல அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கண்டிப்பாக ஒரு இருட்டான ரூமில் ஒரு தீபத்தை அகல் விளக்கு ஏற்றி வச்சா எப்படி இருளை விளக்குமோ அதே மாதிரி கடந்த காலகட்டங்களில் இருள்மயமாக இருந்த உங்கள் மனசை இந்த ஆனி மாதம் விளக்கி கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எப்போதுமே பார்த்தோம்னாக்க புதன் அப்படின்னாக்க அனலைசிங் பிளானட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எல்லாரும் 2025 பற்றி சிந்திச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த கன்னியாராசியை சேர்ந்த புதனை அதிபதியாக கொண்ட அன்பர்கள், புதன் ஆட்சி பெற்ற அன்பர்கள் 2032 பற்றி சிந்திக்கக்கூடியவங்க. இவங்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் பார்த்தாக்க மிக சிறப்பாக இருக்கும். கூட குரு பகவானும் இருக்கிறதுனால, சூரிய பகவானும் இருக்கிறதுனால, உங்களுடைய ராசிநாதனோட 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் செய்கின்ற தொழில்களில் கண்டிப்பாக ஏற்றம் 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 மட்டுமே இருக்குமா, ஏற்றம் மட்டும் இருக்கும். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு சிறு சிறு சொணக்கமும் சிறு சிறு முடக்கமும் இருந்துகிட்டு இருந்துச்சு கன்னியாராசி என்பவர்களுக்கு. அப்போ இந்த சொணக்கமும் முடக்கமும் விலகக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஜென்மத்தில் கேது இருந்து உடல் நலத்தில் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தார். கேது அப்படின்னாலே நுண்கிருமிகள். திடீர்னு பார்த்தா ஸ்டொமக் பெயின் ஆகும், ஸ்டொமக் அப்செட் ஆகும், யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகும், எலும்பு மஜ்ஜை ப்ராப்ளம் வரும், நரம்பு மண்டலம் பாதிப்பு வரும். இது எல்லாம் இருந்துகிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய காலகட்டங்கள். அதை தவிர பார்த்தோம்னாக்க 12ஆம் இடத்துல செவ்வாய், முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாய் இந்த ராசிக்கு 3க்கும் 8க்கும் உடையவர். 3 மறைவுஸ்தானம், 8 மறைவுஸ்தானம். இந்த மறைவுஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் 12ல் இருக்கிறார். அப்போ கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். நீங்கள் செய்கின்ற முயற்சிகளில் ஆரம்பத்தில் சின்ன தடங்கல்கள் வந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணுன்னு முயற்சி செய்யக்கூடிய கன்னியாராசி என்பவர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அங்கே விசாவுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க, பிஆருக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க, சிட்டிசன்ஷிப்புக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க, க்ரீன் கார்டுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க அத்தனை கன்னியாராசி என்பவர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். அப்போ புதன் தொடர்புடைய தொழில்கள் செய்யக்கூடியவங்க, சனி தொடர்புடைய தொழில்கள் செய்யக்கூடியவங்க. சனி பகவான் அப்படின்னாக்க இரும்பு, ரசாயனம், கெமிக்கல், பால் தொழில், பால் பதனிடும் தொழில், தயிர் வியாபாரம், ஐஸ் வியாபாரம், தண்ணி வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை கன்னியாராசி என்பவர்களுக்கும் இந்த ஆனி மாதம் அற்புதமான மாதமாக இருக்குமா? அற்புதமான மாதமாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அக்னி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எந்த பெரிய பாதிப்பும் இல்லாமல் இருந்துச்சு. ஒரு வாரம் மட்டும்தான் அனல் வீசினுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா 3 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு மழை பெஞ்சு பூமியை குளிர ஆரம்பிச்சிருச்சு. அந்த காலகட்டங்களில் இந்த ஐஸ் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, பால் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு சிறு சிறு முடக்கமும் சுணக்கமும் இருந்துச்சு. ஆனால் இந்த ஆனி மாதத்தை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக அதி அற்புதமான வியாபாரங்கள் இருக்குமா? அதி அற்புதமான வியாபாரம் இருக்கும். அதே போல் மருந்து துறைகள், மருத்துவ துறைகள், மருந்து வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் புதிய புதிய நிறுவனங்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் 3க்கும் 8க்கும் உடைய செவ்வாய் 12ல் இருக்கிறாரு. அதனால் இவங்க புதிய மருத்துவ தொழில்கள், மருந்து கடைகள், மருந்து வியாபாரம் செய்யக்கூடியவங்க, மருந்து டீலர் எடுக்க செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆனி மாதம் அற்புதமான மாதமாக இருக்குமா? மிக அற்புதமான மாதமாக இருக்கும்னே சொல்லலாம். இதை தவிர பார்த்தோம்னாக்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு வராரு. 9ஆம் இடத்துக்கு வர்றது அப்படின்றது படிப்பு படிக்கக்கூடியவங்க, உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க, ஜோதிட சாஸ்திரத்தில் 9ஆம் இடம் அப்படின்றது உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க. உயர்கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு அந்த 9ஆம் இடத்து அதிபதியே 9ஆம் இடத்துக்கு வர்றது மிக மிக சிறப்பு. தகப்பனுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்க காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, இந்த கன்னியாராசியை சேர்ந்தவங்க என்னென்ன எக்ஸாம் அப்படின்னு பார்த்தாக்க ஐஐடி தேர்வு எழுதக்கூடியவங்க, நீட்டு தேர்வு எழுதக்கூடியவங்க, ஜேஇஇ தேர்வு எழுதக்கூடியவங்க, இதை தவிர அரசு வேலைக்காக முயற்சி பண்ணவங்க. 10ஆம் இடத்துலையே அரசு கிரகமான சூரியனும் இருக்கார், ராசிநாதனும் இருக்கார். அரசு கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மத்திய அரசு உத்தியோகம் அப்படின்னா யூபிஎஸ்சியும், தமிழ்நாடு அரசில் உத்தியோகம் எழுதக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடிய கன்னியாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர 4ஆம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம். மாத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால மாத்ருவுடைய உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கணும்னாக்க அதற்கு உண்டான கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடம்ன்றது ரணரோக சத்துருஸ்தானம். அப்போ கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதை தவிர பார்த்தோம்னாக்க வீடு, பழைய வீடு வச்சுருக்கிறவங்க அதை ரெனோவேஷன் பண்ணி புதுப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், புதிய வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய, சாமி நான் இத்தனை நாள் அப்பார்ட்மெண்ட்லேயே ஒன்று கொடுத்தனதுலேயே இருந்துட்டேன், எனக்கு ஒரு சந்த நல்ல பெரிய ஒரு 3 அடுக்கு 4 அடுக்கு உண்டான பெட்ரூம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டா, 3 BHK 4 BHK வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, புதிய வீடுகள் வாங்கக்கூடியவங்களும், வீடை ரெனோவேஷன் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணக்கூடியவங்களும் தனக்காரகனான குரு பகவானுடைய பார்வை 4ஆம் இடத்துல படுறதுனால கண்டிப்பாக உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதம் ஏற்பட்டிருக்கிறவங்களுக்கு 2ஆம் இடத்ததிபதியான சுக்கிர பகவான் 15 நாள் அவர் மேஷத்தில் இருந்துட்டு அவரே சத சப்தம பார்வையாக பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்படுகின்ற யுவன் யுவதிகளுக்கு, அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாருக்குமே திருமணம் தடையும் தாமதம் விளங்கி வீட்டில் கெட்டி மேளம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும். சரி, நம்ம எப்பொழுதுமே பலன் சொல்லக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு மாத பலன்களுக்கு பொறுத்தளவுக்கு விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள், 1 சந்திரன், 2 சூரியன், 3 சுக்கிரன், 4 புதன், 5 அங்காரகன். இதில் பொறுத்தளவுக்கு இந்த மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார் ஒரு 15 நாளில். அதுக்கு அடுத்தது செவ்வாய் பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். இப்போ இந்த செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் கன்னியா ராசிக்கு என்னென்ன பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த கன்னியாராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்களே ஆனால் 3, 8 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 2 மறைவு ஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் 12ஆம் இடத்திற்கு போகிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகிறது. ஏன்னா 12ஆம் இடத்துல போய் மறைகிறார் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு செவ்வாயினுடைய காரகத்துவத்தினால் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதாவது உங்களுடைய வீடு விற்பனை செய்ய வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு திடீரென்று ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. முயற்சிகள் எல்லாமே வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வெளிநாடு போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இதை தவிர பார்த்தீங்களேயானால் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர உங்களுடைய அதாவது ரேஸு, ஷேரு இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண வரவுகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பும், வெளிநாடு போய் வெளிநாட்டினுடைய சம்பாத்தியம் வரக்கூடிய காலகட்டமும் ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். என்ன சார் இது 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சு போகிறாரு அப்படின்னா அவருடைய பார்வையும் தனகாரகனான குருவினுடைய பார்வையும் உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதன் மூலியமாக பார்த்தேன்னா இவ்வளவு நாளாக உங்களுக்கு இல்லாத செல்வங்கள் எல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு, பண வருமானம் அதிகமாக இருக்கும், குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழில் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக தூக்கம் கெடக்கூடிய காலகட்டமுமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏதோ பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2, 9 அதிபதியான சுக்கிரன் 8ஆம் இடத்திலிருந்து 29/6/2025 அன்னைக்கு 9ஆம் இடம் போகிறார். 9ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி ஆட்சி பெறதுனால உங்களுடைய தந்தையின் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போய் படிக்கணும், போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர், MS படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்றமான காலமாக இது அமைய போகிறது. புதிய வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். படிப்பு சம்பந்தமாக புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா புதிய வேலை மாறுதல்கள் நிச்சயமாக அமையும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா உங்களுடைய முயற்சிநாதன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சியை எந்தெந்த நாட்கள் தள்ளி போடலாம், அந்த நாட்கள் தள்ளி போட முடியாமல் இருக்குமேயானால் என்ன எளிய பரிகாரங்களை செய்துவிட்டு அதை செய்யலாம் அப்படின்றதும், இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை அப்படின்னா எந்த விதமான கோவிலுக்கு போனால் ஒரு பெரிய மாற்றங்கள் வரும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொன்னீங்க ஐயா. அதாவது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு இந்த மாத்தையிலர எந்தெந்த நாட்கள் வருது அப்படின்னு பார்க்குற போது அது 20/6/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு 7:12க்கு தொடங்குது. 21/2/2025, 22/6/2025 இரவு 9:32 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒன்று, யாத்திரை பிரயாணம் செய்கிறத தவிர்க்கணும். அதே போல் புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். இதை வந்து அவசியம் தவிர்க்க முடியலை அப்படிங்கிற சூழ்நிலை வரும் பொழுது பால் தானமாக, பால் வந்து சந்திரனுக்குரியது, தண்ணி கூட சந்திரனுக்குரியது. அப்போ இந்த பால் அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். அன்னைக்கு நீங்கள் வெளியூர் போகிற அன்னைக்கே பால் அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். இல்லையா பக்கத்தில் இருக்கிற பிள்ளையாருக்கு வந்து ஒரு 5 குடம் தண்ணியை அபிஷேகம் பண்ணிவிட்டு போகலாம். ஏன்னு கேட்டால் விநாயகருக்கு யார் வேணாலும் பண்ணலாம், நேரங்காலம் கிடையாது. அதனால் ஒரு 5 குடம் தண்ணி அபிஷேகம் பண்ணிவிட்டு பிரயாணம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது மிக மிக நல்லது. தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிற போது தான் இந்த கருத்தை வந்து ஏற்றுக்கிறணும். அப்போது இது எதுக்காக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னு கேட்டால், மன கிளேசங்கள் கொடுத்து மனம் வந்து ஒருநிலைப்படுத்த முடியாமல் விபரீதமான முடிவுகளை எடுக்க வச்சு, அந்த விபரீதமான முடிவானது வந்து ஒரு 3 மாதமோ 6 மாதமோ 1 வருஷமோ கழித்து அதனுடைய பின் விளைவுகள் நமக்கு வரும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இதை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக தவிர்க்க முடியாத பட்சத்தில் சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலம், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற போது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சந்திரனுக்கு உண்டான பொருள் தான் இந்த பால், தண்ணி இதெல்லாம். அப்போ இதுகளை வந்து விநாயகருக்கு அபிஷேகமாக பண்ணிட்டு போகிறது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுகளை பண்ணிக்க வேண்டியது. மேலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த மாதங்களில் வந்து விநாயகரை வழிபடுங்க. அதுலேயும் இது விநாயகரை வழிபடுற போதும் சங்கடகர சதுர்த்தி வர்ற அன்னைக்கு ஒரு 1/2 லிட்டர் பால் வாங்கி கொடுங்க விநாயகருக்கு, அதை பண்ணிக்கலாம். அதுபோல் உங்களுக்கு நரசிம்மரை போய் வழிபடலாம், லட்சுமி நரசிம்மரை வழிபடலாம். அப்படி இருக்கிற இடத்துல வழிபடுறதுக்கு பாருங்கள். சென்னையை அடுத்து உள்ள சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கிற நரசிம்மரை போய் வழிபடுறது சால சிறந்தது. அங்கே போக முடியலைன்னா பக்கத்தில் இருக்கிற நரசிம்மரை வழிபடுங்க, லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. அதனால் உங்களுக்கு இந்த மாதத்தில் நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாங்கள் சொல்கிறது அனைத்துமே கோச்சார ரீதியில் தான் சொல்லிகிட்ருக்குறோம். அவங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எந்த சூழ்நிலையில் இருக்குங்கிறத போய் தெரிஞ்சுங்க. அதுக்குண்டான செயல்பாடுகளை நீங்கள் செய்தீங்கன்னா அதை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியராக இருக்கலாம், உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஜோசியராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க, அவங்கக்கிட்ட கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கிறது, அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி பண்ணுன்னா வரக்கூடிய தொல்லைகளில் இருந்து நீங்கி நன்மைகள் அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரத்தை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கன்னியா ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஏற்றமான காலம். ராசிநாதன் தன்னுடைய இன்னொரு வீட்டில் ஆட்சி பெற்றதனால் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் தீர்க்கமான சிந்தனையும் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையும், புதிய வேலை மாற்றம் அமையும், புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ஏற்றத்தில் உங்களுக்கு பொருளாதார விருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை தனகாரகனும் தனஸ்தான அதிபதியும் பார்க்கறதுனால பணம் எண்ணெய் கொட்டுற மாதிரி பிசிறு இல்லாமல் கொட்டக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழில் காரணமாக வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெளிநாடு போகிறதுக்கு நிச்சயமாக அமையும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அமைய போகிறது. அது தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அது தவிர தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அதிகமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஐயா சொன்ன இந்த சந்திராஷ்டம தினங்கள், அதாவது 20/6/2025 22/6/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை தவிர்த்து முயற்சிகளை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. மிச்சபடி பார்த்தேனால் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஆனி மாதம் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.